ராஜர் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க. நீங்கள் உங்களுடைய.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல எல்லாரும் தீப்பிடிக்க ஒரு ஒரு கட்சிகளும் அவங்கவங்களுடைய வேலைப்பாடுகளையும் அவங்கவங்களுடைய கோட்பாடுகளையும் அவங்கவங்களுடைய கொள்கைகளும் ரொம்ப தீவிரமா செஞ்சுட்டு இருக்காங்க. மக்கள் கிட்ட எப்படி போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது தான் ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கும் இருக்கிற ஒரு பெரிய கேள்வியாகவும் இருக்கு. ஒரு ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் இவங்களுக்கு தான் ஓட் பண்ணணும் அப்படிங்கறத ஃபிக்ஸ் பண்ணி இப்ப கேம்பெயினும் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு அப்படியே வச்சு சுத்தி வச்சு உடைச்சாலும் உடையாதப்பா இவங்களுடைய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கூட்டணின்னு சொல்லலாமா, இல்ல அவங்களுடைய பாசம்னு சொல்லலாமா, இல்ல அவங்களுடைய நேசம்னு சொல்லலாமா, அது என்ன வேணா சொல்லலாம். ஸோ முஸ்லீம்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுடைய மெஜாரிட்டி ஆஃப் ஓட் அப்படின்னு பார்க்கும்போது திமுகவுக்கு தான். ஸோ சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லப்படுற அவங்களுடைய ஓட்டுங்கள்லாம் தெறிக்க விட்டுருவாங்க. அவங்க எப்பவுமே திமுக. ஏன்னா அதிமுகவுக்கு மேபி கொஞ்சம் போடுறவங்களா இருந்தாலும் பாஜக இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு ஷுவரா அவங்க போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ கிறிஸ்துவர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மெஜாரிட்டி ஆஃப் the peoples இப்போ தாவேக்காக்கு தான் போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கொள்கைகள் பரப்பப்பட்டுட்டு இருக்கு. அவர் வந்து ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஃப்ரேம் கொடுக்கப்பட்டுட்டு இருக்கிறதுனால நம்ம ஆளுப்பா அப்படின்னு சொல்லி வர மாதிரி எல்லாரும் அவருக்கான ஒரு முனைப்பை காமிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் மிடில் ஆஃப் the டைம்ல இருக்கிறது ஹிந்துஸ் தான். ஸோ ஹிந்துஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா முழுக்க முழுக்க இவங்க பாஜக பக்கம் திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் டோட்டலா எல்லாருமே போடுவாங்கன்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் வாய்ப்பு இல்லை. பட் இதுலதான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பிளிட்டிங்ஸ் நடக்கும். ஏன்னா இது வந்து முருக பக்தர்கள் மாநாடுன்னு இப்ப நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் கட்சிகள் எல்லாமே ஒரு ஒரு விமர்சனம் கொடுக்கும் போது நாங்க இருக்கோம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கு இல்லையா? இதன் அடிப்படையில மத ரீதியான அரசியல்கள் இப்ப ரொம்ப அளவுல அதிக அளவுல நடத்தப்பட்டு இருக்கு. அந்த வகையில இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல majority of the peoples Vijay அவர்களுக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? இது வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்தும் ஓட்டுகள் மேபி ஸ்பிளிட் ஆகி அவருக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அண்ட் இதெல்லாமே சைட்ல வச்சிருவோமே. இப்ப விஷயம் என்னன்னா, இவர் வந்து மாணவர்கள் எல்லாருக்குமே வந்து விருது வழங்குறாரு, நிறைய வந்து அவங்களுக்கு டொனேட்ஸ் பண்றாரு, ஒரு மீட்டப்பா ஒன்று அரேஞ்ச் பண்ணி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? ஸோ அந்த இடத்துல அரசியல் எனக்கு பேச வேண்டாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தியோ இல்ல நான் என்னவா ஆகணும் இல்ல சின்ன காமராஜர் அப்படின்லாம் சொல்றது எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோட மைக்கு பிடிங்கி பேசுறாரு. காரணம், அங்க ஒரு நபர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவரை முதலமைச்சர் சீட்டை நம்ம எல்லாரும் உட்கார வைக்கணும், விஜயகாந்தை நம்ம நம்ப வச்சு ஏமாத்திட்டோம். லைக் அவர் சொல்றது அதுதான், நம்ம ஓட் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம், பட் யாருமே அவருக்கு ஓட் பண்ணல. ஆனா விஜய் அப்படி விட்டுறக்கூடாது, முதலமைச்சரா அவரை அழகு பார்க்கணும், மது போதைகளே இல்லாம இருக்கணும், சோ எந்த திருட்டு கும்பலும் இங்க இருக்கக்கூடாதுங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவா அவர் சொல்லியிருந்தாரு. சோ இதெல்லாம் பார்த்துட்டு விஜய்க்கு தெரிஞ்சு போச்சு, சரி ஓகே இது வந்து நம்மளாம் வந்து கூப்பிட்டு அவங்க எல்லாம் பேச வைக்கிற மாதிரி இவங்க உடனே போர்ட்ரே பண்ணிடுவாங்க, ஸோ அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால பதட்டம் ஆயிட்டு என்னை யாரும் வந்து எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கறத அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ சொல்லலைனாலும் பிடிச்சவங்க கன்ஃபார்மா கமெண்ட் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. So what is your thinking twenty twenty சிக்ஸ்ல இப்போ வரப்போற இந்த எலெக்ஷன்ல யாரு அந்த ஹாட்டான ஒரு சீட்டை பிடிக்க போறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? மிஸ் பண்ணாம சொல்லுங்க. And thank you so much for வாட்சிங் this video. Bye.